முதல்ல திரு பாலச்சந்திரன் சார், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். விஜய்க்கு பின்னணியில் பாஜக உண்மையா உள்நோக்கமா?
இல்ல, ரொம்ப நாளா விஜய்க்கு பின்னாடி பாஜக இருக்கிறதா தான் சூழ்நிலைகள் காட்டுகின்றன. அதாவது விஜயோடைய நீங்க பொலிட்டிக்கல் நம்ம அரசியல் பிரவேசத்தை பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதுக்கு ஆசைப்பட்டார். ராகுல் காந்தியெல்லாம் போய் பார்த்தாரு, எல்லாருக்கும் தெரியும். அவருடைய நற்பணி மன்றங்கள் வந்து சில உள்ளாட்சி தேர்தலில் வந்து வெற்றி பெற்றாங்க. அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. தலைவான்னு சொல்லி தன்னுடைய படத்துக்கு டைட்டில் வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த அந்த சிக்கல் வந்தோடனே கொடநாட்டில் போய் ஜெயலலிதா அம்மையார் போய் பார்த்தாரு. அந்நேரம் அவர் வந்து ரொம்ப கோழைன்னு சொல்லி விமர்சிச்சாங்க. நான் அதை கோழைன்னு விமர்சிக்கலை. ஏன்னா இன்னொருத்தர் படம் படம் போட்டு படம் எடுத்தாரு, நம்மளால அவங்களுக்கு நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா தேர்தல்னு சொல்லி அரசியல் நேரடியா வந்ததுக்கு அப்புறம் துணிச்சல் இருக்கணும். அது ஒரு பக்கம், அந்த துணிச்சல் அவர்கிட்ட இல்லை அப்படிங்கறத இந்த சமீப நிகழ்வுகள் காட்டுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ ஒரு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜயகாந்தோ எம்ஜிஆரோ என்ன பண்ணியிருக்காங்க? பல நாட்களாக விஜயகாந்த் வந்து கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்திருக்கிறார். சொல்லாம கொள்ளாம அவர் எவ்வளவு தானம் தர்மம் பண்ணியிருக்காரு, பல பேருக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு சொல்லி அவரை பத்தி தெரியும். அது மாதிரி விஜய் எதுவுமே செஞ்சதில்லை. தன்னுடைய திரைப்படத்துறையிலேயே வந்து இவர் குறிப்பிடத்தக்க அளவுக்கு யாருக்குமே எந்த உதவியுமே செஞ்சதில்லை. அப்ப சமூக பின்பலம் இல்லாமல், அதாவது சமுதாயத்திற்கு உதவ வேண்டும் என்கிற ஒரு அவேர்னஸ், ஒரு ஆப்டிடியூட் இல்லாமல் திடீர்னு அரசியலுக்கு வரணும்னா எப்படி வர்றது? வர்றதுக்கான சந்தர்ப்பம் எதுக்கு இருக்கு? அப்ப பாஜக வந்து அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து பிடிக்கணும். பல காரணங்களுக்காக தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து வரணும். அது திராவிடம் என்ற கொள்கையை நீர்த்து போக செய்ய வேண்டும். ஏன்னா இவங்க திராவிடம்னு சொல்ற அந்த கொள்கை வந்து வள்ளுவருடைய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத வந்து தொடர்புபடுத்தி நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு கொள்கை.
இல்ல, ஒரு சின்ன குறுக்கீடு. நீங்க சொல்லக்கூடிய அதே திருவள்ளுவரின் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிற வரிகள் தான் தாவேகாவுடைய முதன்மை வரியா இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய அதே திராவிடத்தையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் உள்ளடக்கி தான் அவர் அரசியலை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அப்ப திமுகவிலிருந்து எந்த அளவுக்கு வேறுபடுத்தி பாஜக இவர் ஆயுதமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ல முடியும்?
ஆங்கிலத்துல வந்து ஃபார்ம் அண்ட் கண்டென்ட்னு சொல்லுவாங்க, தோற்றம் உள்ளடக்கம்னு சொல்லி. இவர் வைக்கிற இவர் பகவத்கீதையை வந்து பரிசா கொடுத்தாரு. திருக்குறளை பத்தி பேசிக்கிட்டு. பகவத்கீதையும் திருக்குறளும் தலைகீழா வந்து வேறுபட்டவை. அவர் பகவத்கீதை வந்து என்ன சொல்றது? பகவான் கிருஷ்ணன் சொன்னதாக பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? யார் எந்த தொழிலை செய்வதில் வல்லவர்கள் என்று கண்டறிந்து, பிறப்புக்கு முன்பே கண்டறிந்து அவ்விதமே அவர்களை படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொன்னதை சொல்லி, இதுக்கு என்ன அர்த்தம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? அதே மாதிரி தான் இவர் வந்து இவரை அம்பேத்கரை சொல்றது, அண்ணாவை சொல்றது, எம்ஜிஆர் சொல்றது, இது எல்லாமே என்னன்னா ஒரு வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக வேண்டி இவர் இதெல்லாம் பேசுறாரு ஒழிய, இவருடைய அண்ணா வந்து தம்பிகள் இருந்தாங்க, ஒரு பெரிய படை இருந்தது. இவரு அண்ணா மறைந்த போது இவற்றை வந்து கேட்டாங்க, ஆங்கிலத்துல வந்து கேட்டாங்க, வில் ஏதாவது எழுதி வச்சுட்டு போயிருக்காரு உயில் அப்படிங்கிறதுக்கு கலைஞர்கிட்ட வந்து கேட்டாங்க. அவர் கலைஞர் அதுக்கு சொன்னாரு, வில் இல்லை, தம்பிகளாகி அம்புகளை விட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கலைஞர் அதுக்கு பதில் சொன்னாரு. எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் மன்றம்னு சொல்லி வச்சிருந்தது அப்படி வந்து கிளைக்கழகங்களை வந்து மாறிச்சு. ஏறக்குறைய இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவர் வந்து அந்த மன்றங்கள்லாம் வந்து அரசியல் ரீதியாக பயன்பட்டன திரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். அவர் அரசியல் ரீதியாக எம்எல்ஏவா இருந்திருக்காரு, எம்எல்சியா இருந்திருக்கிறாரு, இதுல இதுல வந்து பொருளாளராக இருந்திருக்காரு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படிலாம் இருந்திருக்காரு. விஜய்க்கு எந்த பின்புலம் இருக்கு? இவர் வந்து ஏழை பங்காளரா விஜயகாந்த் இருந்தாருங்கிறது யாராலையும் மறுக்க முடியுமா? அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வந்தவங்க வந்து அவருடைய கட்சிக்காரர்களை விட அவர் மேல் பற்றுக்கொண்ட பாமர மக்கள் மிக மிக அதிகமாக வந்தார்கள். இதை யாராலையும் மறுக்க முடியுமா? அப்படிப்பட்ட பின்புலம்லாம் வந்து விஜய் கிடையாது. ஆனா அரசியல் ஆசை இருக்கு. ராகுல் காந்தியில போனாரு, அங்க ரொம்ப பெரிய என்கரேஜ்மெண்ட் கிடைக்கல போல. அப்ப என்ன செய்யறதுன்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கோயலசன்ஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இருவருடைய பேராசைகள் ஒன்று ஒரு ஒருங்கிணைக்கும் காலம் வந்தால் அது சரியாக இருக்கும். அது மாதிரி பிஜேபிக்கு எப்படியாவது திமுகவை தோற்கடிக்கணும். இப்ப திமுகவை தோற்கடிக்கணுங்கிறது அவங்களுடைய பிரைமரி எய்ம் கிடையாது. திமுகவை தோற்கடிப்பதன் மூலம், திமுகவை வீழ்த்துவதன் மூலம் இவர்கள் திராவிடம் சொல்லுகிறார்களே அந்த கருத்தியல் இங்கிருந்து மாறுபட வேண்டும், மறைய வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரைமரி அப்ஜெக்டிவ். அதுக்கு இவர் சரியான கருவியா பயன்படுவாரு அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்கலாம்.
இல்ல, இந்த இஷ்யூ நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த விமர்சனம் வந்தது, இப்ப அந்த விமர்சனத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, திமுக அரசு சரியா பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை சரியா எதுவும் பண்ணல, எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலே உடனே விஜய்க்கு பின்னாடி பாஜக இருக்கு, பாத்தீங்களா, பாஜக சொல்லக்கூடிய அதே கருத்தை விஜயும் சொல்கிறார். இப்ப திமுக எதிர்ப்பு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாரையும் பாஜக பி டீம் இல்ல பாஜக பின்னாடி இருக்குன்னு சொல்வதெல்லாம் ஒரு சரியான அணுகுமுறையாது?
இல்ல, அப்படி இல்லை. இன்னைக்கு பாஜக என்ன செய்யுதுன்னு பாருங்க. கும்பமேளால வந்து உயிர் பலிகள் நடந்தது, டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல உயிர் பலி நடந்தது, அங்கேயெல்லாம் வந்து உண்மை கண்டறியும் குழு போகல. தமிழ்நாட்டுக்கு உண்மை கண்டறியும் குழு அனுப்புறாங்க. பிஜேபி தலைவர்கள் எல்லாமே வந்து இவரை ஒற்றி பேசுகிறார்கள். நயினார் வந்து நியூட்ரலா பேசினாரு, அண்ணாமலை நேரடியா போய் இவருக்கு தான் என்னுடைய முழு ஆதரவு செஞ்சார், எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாரு. இப்போ அரசை பற்றி குறை சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தோடனே அடிஷனல் ஃபோர்ஸ் நீங்க கொண்டு வந்திருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அதுல வந்து நியாயம் இருக்கு. ஆனா லேட்டா வந்தது விஜய், வேணும்னே லேட்டா வந்தாரு. ஏன்னா சார்ட்டர்ட் பிளைட், இவங்க முன்கூட்டியே திட்டம் போட்டு இத்தனை மணிக்கு நான் புறப்படணும்னு சொல்லியிருந்தா அது பெர்மிஷன் கொடுத்திருப்பாங்க, அந்த மணிக்கு கிளம்பி வந்திருக்கலாம். எத்தனை மணிக்கு நாமக்கல்ல மீட்டிங்கோ அத்தனை மணிக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புனாரு. இதை மறுக்க முடியுமா? அடுத்து இதுல வந்து உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி, கரூர் நுழையிறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் ஏன் மறுபடியும் தாமதப்படுத்தினாரு? நாமக்கல்ல இருந்து கிளம்பி வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இவர் எந்த நேரத்துல வந்து சேர்ந்தாரு? அங்க என்னென்ன கலவரங்கள் நடந்தது? அடிப்படையா வந்து தவறுகள் வந்து துவங்கினது விஜய் கிட்ட இருந்தோம், அவருடைய கட்சி கிட்ட இருந்தோம். கட்சி தொண்டர்கள் வந்து இவங்களை வந்து பொதுமக்களை வந்து கட்டுப்படுத்துவாங்கன்னு எழுதி கொடுத்துட்டு அன்னைக்கு அந்த விபத்து நடந்தபோது இவரை விடுங்க, கட்சிக்காரங்க யாருமே அங்க இல்லை, இவருடைய கட்சிக்காரங்க. இப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த நேரத்துல விஜய் வந்து ஓடி போனான்னு சொல்றாங்க. நான் வந்து அவர் வந்து இவங்க மேல கவனம் இல்லாம அக்கறை இல்லாம ஓடி போனார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கொடூர மனம் கிடையாது. ஆனால் திகைப்படைந்து விட்டார். இந்த மாதிரி ஒண்ணு நடக்கும்னு தெரியாம திகைப்படைந்து விட்டார், திகைப்புல போயிட்டாரு. இங்கதான் அவருக்கு அரசியல் தலைவர் மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்றேன். ஒரு சிக்கல் நேர்ந்தால் அதை தீர்ப்பதற்கான அரசியல் மெச்சூரிட்டி வேணும். இந்த நிலைமையில குழப்பத்தில் இருக்காரு. இன்னைக்கு விஜய்க்கு வந்து விஜய் மேல பாய முடியும் இந்த வழக்கு. அது it depends upon lot of investigation to be done. இவர் வந்து இவருக்கு சொல்லப்பட்டதா, இதுல இருந்து கரூர் இருந்து சொன்னாங்களா, இந்த கூட்டம் எக்கச்சக்கம் ஆயிக்கிட்டு இருக்குன்னு, அதுக்கப்புறம் டிலே பண்ணாரா? அப்ப இவர் வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா இவர் மேலே வழக்கு பாயும், அது அவருக்கும் தெரியும்.
இந்த நேரத்துல பாஜக வந்து சரி ஒளிந்திருந்து காத்ததெல்லாம் போதும், ஒரே இடையா வந்து, ஏன்னா இது இன்னைக்கு விஜய் வந்து அவருடைய வலையில வந்து சரியானபடி சிக்கி விடுவார், ஒரு சிபிஐ விசாரணை அதுன்னு சொல்லி திசை திசை மாற்றுவோம், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போங்கிற மாதிரி அவங்களுடைய பேச்சுகள்லாம் இருக்கு.
ம் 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 ம்
அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப விஜய் வந்து அவங்கள வந்து எதிர்க்கிறாரா? இன்னைக்கு விஜய் வந்து பேசியிருக்க பத்தி சொல்றீங்களே, அதுல கொஞ்சமாவது உணர்ச்சி இருந்ததா?
ம்
கொஞ்சமாவது உணர்ச்சி இருந்ததா?
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது? குழப்பத்தில் இருக்கிறார். ஆதரவு கரங்கள் வந்தால் அதை எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ஓ, இனி விஜய்க்கான ஆப்ஷன்ஸ் என்ன? இனி எதை நோக்கி நகரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதை நோக்கி நகர்வார் அப்படின்னா, தன் சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு எது சிறந்த வழி என்று அவர் நினைக்கிறாரோ அதை நோக்கி நகர்வார்.
ம்
இப்போதைக்கு அவர் வந்து பிஜேபி பக்கத்துல போறது வந்து நல்லதுன்னு சொல்லி நினைக்கலாம்.
ம்
விஜய்க்கு ஒரே ஒரு அறிவுரை தான் கொடுக்க முடியும்.
ம்
முதல்வராக எடுத்தெடுப்பிலேயே முதல்வராக வர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நபர் ஜனநாயகன் என்ற பெயர் எடுக்க வேண்டும்.
ம் ம்
பிணநாயகன் என்று மற்றவர்களால் தூற்றப்படும் பெயர் எடுக்கக்கூடாது. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்று.
ம்.